பழம்பெரும் நடிகை சுஜாதாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். டாப் நடிகைகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? பாத்ரூம் வசதியே இல்லாத அறை. என்ன செய்தார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகர் சுஜாதா 70-80களில் ஒரு டாப் நடிகையாக இருந்தவர் நடிகை சுஜாதா ஆவார். அந்த காலத்தில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் இருந்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என எல்லா மொழியிலும் பல இடங்களில் நடித்திருக்கிறார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் சுஜாதா போலீஸ் ஸ்டேஷன் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் தமிழில் முதன் முதலில் சினிமாவில் அறிமுகமானவர். அதன்பின் 1972ஆம் ஆண்டு கே. பாலச்சந்திரனால் அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் தமிழில் அறிமுகமானவர் சுஜாதா. முதல் படமே சுஜாதாவுக்கு பெரிய புகழை பெற்றுக் கொடுத்ததாம். இந்த படத்தின் வெற்றியை சுஜாதாவை தமிழ் சினிமாவில் இன்னும் பிரபலப்படுத்தியது. தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் மொத்தமாக 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். சரத்குமார், ரஜினி போன்ற பெரிய பெரிய நடிகர்களுக்கு அம்மாவாகவும் நடித்துள்ளார். வரலாறு படத்தில் அஜித்துக்கு அம்மாவாக நடித்திருந்தார் சுஜாதா. அதுதான் சுஜாதா நடித்த கடைசி படமாக அமைந்தது. சினிமா உலகில் கொடிகட்டி பறந்தாலும் சுஜாதாவின் சொந்த வாழ்க்கை என்பது மிகவும் கடினமாக அமைந்தது. ஒரு கட்டத்தில் மேலாக சுஜாதா பொது இடங்களில் வருவதை தவிர்த்து விட்டாராம். அவரை பார்க்கவும் அவர் வீட்டில் அனுமதிக்கவில்லை. இந்த ஒரு நிலையில் சுஜாதா எப்படிப்பட்ட ஒரு மனம் படைத்தவர் என்பதற்கு ஒரு உதாரணமாக சம்பவத்தை சித்ரா லட்சுமணன் கூறியிருக்கிறார். சிவாஜியுடன் அந்தமான் காதலி படத்தின் படப்பிடிப்புக்காக சுஜாதா அந்தமானுக்கு சென்றிருந்தாராம். அங்கு அப்போதைய காலகட்டத்தில் பெரிய ஹோட்டல்கள் எல்லாம் இல்லையாம். அதனால் இருப்பதிலே சுமாரான ஒரு ஹோட்டலில் 4 அறைகள் புக் பண்ணியிருந்தார் தயாரிப்பாளர். அதில் ஒரு அறை சிவாஜிக்கு, இன்னொரு அறை சுஜாதாவுக்கு என்று இருந்ததாம். தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு சுஜாதா செல்ல அங்கு வேறு யாரோ இருக்க இன்னொரு அறையில் தங்கினாராம் சுஜாதா. ஆனால் அந்த அறையில் பாத்ரூமே கிடையாதாம். இதை தயாரிப்பாளர் வந்து பார்க்க ஹோட்டல் உரிமையாளரை வந்து சத்தம் போட்டிருக்கிறார். அதற்கு சுஜாதா, நாம் இருக்க போறதே ஒரு 10 நாட்கள் தான், நான் சமாளித்துக் கொள்கிறேன் என்று சத்தம் போட வேண்டாம் என்றும் சொன்னாராம். இப்பதற்கு மினரல் வாட்டர் கேட்கும் என கேட்கும் நடிகைகளுக்கு மத்தியில் ஒரு டாப் நடிகையாக இருந்தும் இப்படி ஒரு குணம் படைத்தவர் சுஜாதா எனும்போது ஆச்சரியமாக இருக்கிறது என்பது அவர் கூறியிருந்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.